Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் ரஞ்சித் நடிப்பில் வெளியாகும் கவுண்டம்பாளையம் மூவி. இந்த படத்தை ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ரஞ்சித், அல்பியா, இமான் அண்ணாச்சி, சுஜி பழனிசாமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் சங்கர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து யமகாதகன் மூவி. இந்த படத்தை கிசான் ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வேட்டக்கார சதீஷ், கார்த்திக் ஸ்ரீராம், மனோஜ், ராஸ்மிதா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விக்னேஷ் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் வெளியாகும் 7G movie. இந்த படத்தை ஹருண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சோனியா அகர்வால், மூர்த்தி வெங்கட், சித்தார்த் விபின், ஸ்னேகா குப்தா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சித்தார்த் விபின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நானும் ஒரு அழகி மூவி. இந்த படத்தை பொலிக்கரையான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மேகனா, ராஜதுரை, அருண் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பொலிக்கரையான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து தேரடி மூவி. இந்த படத்தை முரளி பாண்டியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.